ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. வயிற்று பிழைப்புக்காக வேத மந்திரத்தை சொன்னாலும் அதில் எந்த குற்றமும் வந்து விடக்கூடாது என்பதற்காக ஆத்மார்த்தமாக வேத மந்திரங்களை சொல்லக்கூடிய ஒரு சாஸ்திரிகள் இருந்தார். ஒரு சமயம் அவருக்கு ஏற்பட்ட மன வருத்தத்தை போக்குகின்ற விதமாக மகா பெரியவா ஒரு அற்புதத்தை நிகழ்த்தியிருக்கார். எண்ணூர் பக்கத்தில் கார்பேட் நகர்னு ஒரு இடம் இருக்கு. ஒரு சமயம் நவராத்திரி பூஜைக்காக மகா பெரியவா அங்கே எழுந்தருளி இருந்தார். அந்த இடத்திலே போகணும்னா எண்ணூரில் இருந்து படகு தான் போகணும். ஆழம் அதிகமாக இல்லாத பகுதிங்கிறதால படகை கயிறு கட்டி இழுத்துட்டு போவா. அங்க வானாந்திரம் மாறி ஒரு தனிமையான இடத்தில் பெரியவா தங்கியிருந்தார். அப்போ பெரியவா காஷ்ட மௌனத்தில் இருந்தார். அதாவது 9 நாளும் உபவாசம், கூடவே மௌனம். 10வது நாள் உபவாசத்தை கலைத்த பெரியவா ஒரு மரத்தடியில் உட்கார்ந்து கொண்டு எல்லோருக்கும் தரிசனம் கொடுத்து கொண்டிருந்தார். அன்றைக்கு அவரை தரிசனம் பண்ண நிறைய பேர் வந்திருந்தார்கள். அவர்களில் முதலில் சொன்ன சாஸ்திரிகளும் ஒருவர். அந்த கூட்டத்தில் வருமான வரி இலாக்காவில் இருந்த ஒரு முக்கியமான நபரும் வந்திருந்தார். தற்செயலா அந்த சாஸ்திரிகளும் அதிகாரியும் ஒரே சமயத்தில் வந்திருந்தார்கள். ஆச்சாரியா 2 பேரையும் கூப்பிட்டு தனக்கு முன்னாடி உட்கார சொன்னார். பக்கத்தில் இருந்த பழத்தட்டிலிருந்து ஒரு ஆரஞ்சு பழத்தை உரித்து கொண்டே பேசினார். சாஸ்திரிகளை பார்த்து, என்ன வேத பாராயணம் எல்லாம் நடத்தின்றிருக்கியா? புரோகிதத்தில் உனக்கு என்ன வருமானம் வரும் என்று கேட்டார். ஏறக்குறைய மாசத்துக்கு ஒரு 300 ரூபாய் கிடைக்கும் பெரியவா. நீ கடன் வாங்குவியா? கடன் வாங்கிறது தப்புன்னு தெரியும் பெரியவா, ஆனாலும் ஜீவனத்துக்கு கஷ்டம். அப்பப்போ 10-20 என்று கடன் வாங்குவேன். பெரியவா பக்கத்தில் இருந்த வருமான வரி ஆபீசரை பார்த்து, உனக்கு என்ன சம்பளம் என்று கேட்டார். 10,000 வரும் பெரியவா. வருமானம் போராததால் அப்பப்ப 2000 3000 கடன் வாங்குவேன்னார். இப்ப எல்லா குடும்பத்திலையும் இது சகஜம்தானேன்னு தானாகவே சொன்னார். தேவைகளை பெருக்கிக் கொண்டே போகின்றோம். அதனால எவ்வளவு வருமானம் வந்தாலும் போராது. போதும் என்ற எண்ணம் எப்ப வருகின்றதோ அப்போதான் வருமானத்துக்கு ஏற்ற செலவு பண்ண முடியும் என்று சொல்லிக்கொண்டே அது வரைக்கும் உரித்து கொண்டிருந்த ஆரஞ்சு பழத்தை வருமான வரி அதிகாரிக்கிட்டே கொடுத்து, இந்தா இதில் எத்தனை சுரை இருக்குன்னு எண்ணி சொல்லு என்று கூறினார். அதை இரண்டாக பிளந்து எண்ணி பார்த்து 6 + 5 11 சுரை இருக்குன்னார்.
ஆறும் அஞ்சும் இருக்கும்னா அது இதை ஷட் பஞ்ச பலம்னு சொல்லலாம் இல்லையா? அதாவது ஷட்டுன்னா ஆறு, பஞ்சன்னா அஞ்சு. பெரியவா கேட்ட உடனே சாஸ்திரிகளும் அந்த அதிகாரியும் எழுந்து சாஷ்டாங்கமாக ஆச்சாரியாளுக்கு நமஸ்காரம் பண்ணினார். இரண்டு பேரோட உடம்பும் நெகிழ்ச்சியிலே நடுங்கி போச்சு. பெரியவா மௌனமா ஆசீர்வாதம் பண்ணினார். இந்த ரெண்டு பேரும் ஏன் இவ்வளவு உணர்ச்சி வசப்பட்டார்னு அங்கே இருந்த யாருக்கும் தெரியவில்லை. மடந்து சிப்பந்தி தான் இதுக்கு காரணத்தை சொன்னார். இந்த சாஸ்திரிகள் தான் அந்த அதிகாரி வீட்டு விசேஷங்களுக்கு புரோகிதம் பண்ணுவார். அப்படி ஒரு விசேஷத்திலே ஆரஞ்சு பழம் நைவேத்தியம் பண்ணும்போது சாஸ்திரிகள் நாரங்க பலம் என்று சொல்வதற்கு பதிலாக ஷட் பஞ்சபலம் என்று சொல்லிவிட்டார். அதற்காக அந்த அதிகாரி சாஸ்திரிகளை அவமானப்படுத்துகின்ற மாதிரி திட்டி இருக்கார். சாஸ்திரிகளும் தவறுதலா சொல்லல, அது வேத வாக்கு, அதனால அப்படி வெளிப்பட்டிருக்கு. வேத வாக்கு பொய்யாகாது. காற்றத்துக்காக இப்படி ஒரு திருவிளையாடலை பெரியவா நடத்தியிருந்தார். வேத மந்திரங்கள் மறைந்து போகாம காப்பாத்துறவாளை அந்த வேதமே காப்பாத்தும். வேதத்தின் வடிவமான மகா பெரியவா அந்த சமயம் நிரூபித்திருக்கின்றார்.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.